ஹார்ட் ஒர்க் எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே போல ஸ்மார்ட் ஒர்க் அதை விட ஒருபடி மேலானதுன்னு பெரிய நிறுவனத்தில் இருக்கிறவங்கலாம் சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய இன்டர்வியூ, ஆடிட்டருக்கான இன்டர்வியூ. இப்போ இந்த இன்டர்வியூக்கு ஒவ்வொருத்தரும் தன்னை தயார்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கம்பெனி, தன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்காங்க. கால்குலேட்டரே இல்லாமல் கணக்கு போடக்கூடிய வித்தைகளை ஒவ்வொருத்தரும் கற்று வச்சிருக்காங்க. இப்போ அங்கே இன்டர்வியூக்கு வந்த சீஃப் செக்ரட்டரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. எல்லா இன்டர்வியூவரையும் பார்த்து, ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு அறுபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணால பெருக்கி ஏழாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தெட்டால டிவைட் பண்ணி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டை அதோட கூட்டி பன்னெண்டாயிரத்தை அதுலேருந்து கழிச்சா என்ன வரும்னு மூணு செகண்டுக்குள்ள நீங்க சொல்லணும்ன்றாங்க. உடனே எல்லாரும் என்னெல்லாமோ போட்டு எல்லாமோ போட்டு என்னெல்லாமோ போட்டு ஒரு நம்பர் கொண்டு வராங்க. ஒருத்தர் மட்டும் வெள்ளை பேப்பர் வச்சிருக்காரு. அவர் எதுவுமே எழுதல, அப்படியே வெள்ளை பேப்பர் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பர் எழுதி இதுதான் சரியான ஆன்சர்னு எழுதி வச்சிருக்காங்க. இவர் எதுவுமே எழுதாம இருக்காரு. சீஃப் செக்ரட்டரி கேட்கிறாரு, நீ எதுவுமே எழுதலையப்பா அப்படின்னு. அவர் கேட்டார், உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்னு சொல்லுங்க, அந்த நம்பரை நான் டிரைவ் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னாராம். கடின உழைப்போடு எவன் ஒருவன் நளினமாக இருக்கிறானோ அவன் மிகப்பெரிய வெற்றியை குடும்பத்திலும் கொண்டு வர முடியும், நிறுவனத்திலும் கொண்டு வர முடியும். Smart work is always better than hard work.